ஈஸ்வரப்பற்று அவர்கள் இந்த உபதேசத்தில் சில நுண்ணிய விஷயங்களை நமக்கு தெரியப்படுத்துகின்றார்கள். வாழ்க்கை என்றால் அது அமைதியுடன் செல்ல வேண்டும். இது எல்லோருக்கும் தெரிந்ததுதான். என்னால் அப்படி இருந்தால்தான் அது ஒரு முழுமை அடைய முடியும். ஆக அப்படி வாழ்க்கை அமைதி கொண்டு ஒரு நிலை செல்ல வேண்டும் என்றால் வெறும் ஆண்டவனின் நாமத்தை மட்டும் ஜெபித்து கொண்டு ஆண்டவனிடம் சென்று ஐக்கியப்படுவதல்ல. அப்படி என்றால் அந்த ஆண்டவன் எங்கே இருக்கின்றான், அவரிடம் எந்த நிலையில் நாம் ஐக்கியப்பட வேண்டும், அவரிடம் நினைவை செலுத்தி நாம் எப்படி இந்த வாழ்க்கையை அமைதியாக செயல்படுத்த வேண்டும் என்பதை அதைத்தான் இங்கே விளக்க உரையாக கொடுக்கின்றார். ஏனென்றால் கேள்வி கேட்கின்றார், எங்குள்ளானப்பா நீங்கள் சொல்லும் ஆண்டவன் தனித்த சக்தியாக இருக்கின்றானா? இல்லை, ஒன்றுடன் ஒன்று இணைந்ததுதான் ஆதிசக்தியின் நிலையே. காற்றும் நீரும் மோதுண்டால் ஒளி வெளிச்சம் பிறக்கின்றது. ஒளியும் ஒளியும், அதாவது சப்தமும் வெளிச்சமும் மோதுண்டால் ஜீவன் பிறக்கின்றது. ஜீவன் பிறக்கவே இந்த ஒளி சப்தம் நீர் ஒளி ஏறிய பிறகுதான் அந்த ஜீவனுக்கு சுவாச துடிப்பு கொள்கின்றது. ஒளி ஒளி மோதுண்டால் ஜீவன் என்றால் இந்த மின்னல் பாய்கின்றது. அந்த மின்னல் வருவதற்கு முன் முதல்ல இடி ஒளிதான் தோன்றுகின்றது. ஆனால் நமக்கு தெளிவாக தெரிவதற்கு அது சிறிது காலமாயினாக முதல்ல சப்தமாகி அந்த மின்னல் வரும்பொழுது இடி, அதற்கு பின் ஒளி, இதிலே தான் ஜீவனே உண்டாகின்றது. இது நமக்கு தெரிந்த விஷயம்தான். என்னால் மின்னல் பாயும் பொழுதுதான் தாவர இனங்களும் செழித்து வளர்கின்றது, புது புது உயிரினங்களும் உருவாகின்றது. ஆக ஒரு ஜீவனுள்ள எது ஒரு தோன்ற வேண்டும் என்றால் இந்த மின்னல் வேண்டும். ஆனால் ஒளி ஒளி சப்தமும் வெளிச்சமும் இருந்தால்தான் ஜீவனே பிறக்கின்றது. அதே சமயத்தில் அதற்குள் நீர் ஏறினால் அதற்கு சுவாசமும் வருகின்றது, சுவாச துடிப்பும் வருகின்றது. சுவாச துடிப்பு பெற்றவுடன் அமில குணத்தை அந்த ஜீவாணு, அதாவது அந்த முழுமை பெற்ற பின் துடிப்பு நிலை ஏற்பட்டு மற்றொன்றை தனக்குள் அது தானாக கவரவில்லை, தனக்குள் அது மோதி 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 என்றால் சுவாசத்தால் அது மோதி ஈர்க்கும் பக்குவம் பெற்று சுழல்கின்றது. அந்த நிலைக்கொப்பதான் ஒவ்வொன்றும் வளர்ச்சியாகி இந்த பூமியிலே சகலமுமே உருப்பெறுகின்றது. அவை எந்த உயிரணு தோன்றி அதன் குணநிலை பெறுவதும் ஒன்றுடன் ஒன்று மோதாத நிலையில் அது ஜீவனை பெற முடியாது. மோதல் இருந்தால்தான் இரண்டு நிலைகள் கொண்ட நிலையில் மோதலாகி மூன்றாகி நான்காகி பலவாகி சுழல்வதுதான் ஒவ்வொரு மண்டலமும் மண்டலத்தில் சிக்கியுள்ள எல்லா ஜீவன்களுமே. இப்படி இருக்கையில் தனித்த சக்தி நீங்கள் சொல்லும் ஆண்டவன் எங்கே அப்பா உள்ளான்? அமைதி கொண்ட ஒரு நிலை கொண்ட ஆண்டவன் ஜெபம் பெற்று செல்லும் நிலை எதுவப்பா? முடிவே இல்லாத உண்மையின் ஒளி தத்துவ அடக்கமே இச்சுழலில்தான் உள்ளது.
மோதுண்ட சுழற்சியில் ஜீவன் கொண்ட வளர்ச்சியில் வடிவுகளாகி, அதாவது உருவங்களாகி அதை வழங்கும் மண்டல வளர்ச்சி அதை முழுமை பெற்றது ஜீவாத்மாக்களை. தனித்த ஆண்டவன் இல்லையப்பா, எல்லாமில் எல்லாமாய் ஒளிரும் ஆண்டவன் தானப்பா என்று விளக்கம் கொடுக்கின்றார். பின் இந்த ஞான வழியிலே பயணம் செய்பவர்களுக்கு சில விளக்கங்களை கொடுக்கின்றார். ஒரு காட்சி, ஆட்டு உரலில் அரிசியை போட்டு ஆட்டுவதைப் போலவும், ஆட்டும் பொழுது ஒரே சீராக ஆட்டி வரும் பொழுது அதிலே உள்ளே ஒரு கல் சிக்குண்டு இருக்கின்றது. அந்த கல் அரைபடும் பொழுது நரநர என்று அந்த சப்தங்கள் ஏற்பட்டு அதை அரைத்து அதனுடன் ரெண்டரை கலந்த பின் முதல் நிலையிலேயே அம்மாவு அரைபடும் பக்குவத்தை காட்டுகின்றார்கள். அவைகளுடைய அர்த்தம் என்ன? ஞானத்தின் வழிபெற்று நாம் பயணப்பாதையில் சென்றாலும் கூட நம்மை அறியாமலே சில ஊடுருவல்கள் வந்து நம் மீது மோதும். அந்த மோதலின் நிலைக்காக நாம் நம் ஞானத்தை சஞ்சலப்படுத்தாமல் சுழலும் பொழுது மோதிய நிலையும் நம் ஞானத்துடனே கலந்து தனித்து நிற்காமல் நம் ஞான வழி மீண்டும் செயல்கொள்ளும். எனவே இந்த ஞான வழியில் நாம் பயணம் செய்பவர்களுக்குத்தான் இந்த உண்மையை உணர்த்துகின்றார். அந்த ஆட்டு உரலில் கல் படாதவரை சப்தம் இல்லை, ஆனால் கல் பட்டவுடன் நரநர என்று சப்தம் ஏற்படுகின்றது. ஆனால் அதனுடன் சேர்ந்து அரைபட்டு எல்லாம் ஒன்றாக கலந்த பின் மறுபடியும் அந்த மாவு சீராக அரைபடுகின்றது. இதை போன்றுதான் நாம் போகும் ஞான வழியிலே நாம் ஞானத்தின் பாதையில் போகின்றமே, என் மீது ஏன் இப்படி வருகின்றது, என் மீது ஏன் இப்படி மோதுகின்றது? ஆக மோதிய நிலைக்காக நம் ஞானத்தை அங்கே தேக்கமாகி தேங்கி நின்று திரும்பி போகும் நிலையோ மனவழி இழக்கும் நிலையிலேயோ சஞ்சலப்படும் நிலைகளுக்கு கொண்டு செல்லாமல் சுழலும் பொழுது போகும் பொழுது மோதிய நிலையும் நம் ஞானத்துடனே கலந்து அது தனித்து நிற்காமல் நம் ஞான வழி அதனுடன் கலந்தே செயல்கொள்ளும், தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்றார். அடுத்து இன்னொரு காட்சி காண்பிக்கின்றார். பெரிய ஆலமரம் ஒன்று தெரிகின்றது. அதற்கு அருகிலே ஒருவர் அடுப்பை எரித்து உலை வைத்து சமையல் செய்கின்றார்கள். ஆனால் இன்னொரு இடத்திலே பார்த்தோம் என்றால் ஒரு சிறிய ஒரு செடி பகலின் சூரியனின் நேர் உஷ்ணத்தை தாங்காமல் வாடி வதங்கி நிற்கின்றது. இதனுடைய விளக்கம் என்ன? ஆக நாம் ஆரம்ப ஞான பாதையில் நாம் செல்லும் பொழுது சூரியன் வெப்பத்தையே தாக்கு பிடிக்க முடியாத சிறிய செடியின் நிலையாக போல் நாம் இருந்தாலும் வளர்ச்சி சிறுக சிறுக கூட கூட அந்த ஆலமரத்தின் நிலைக்கொப்ப ஞானத்தின் விழுதுகளை வளர்த்து பரப்பிக் கொண்டால் ஆலமரத்தை சுற்றியுள்ள இடங்களில் சூரியனின் இயற்கை ஒளியை காட்டிலும் கூட செயற்கையாய் ஒரு அடுப்பை வைத்து நெருப்பை வைத்து எரித்து அந்த அருகிலே ஆலமரத்தின் அருகிலே நாம் வெக்கை நிலைகள் கொண்டு செயல்பட்டாலும் கூட அந்த மரத்தை அது எதுவும் தாக்குவதில்லை. ஆலமரம் மட்டுமல்ல, வளர்ந்த எந்த மரமும் அப்படித்தான். இதை போலதான் நம் நிலையில் உயர்ந்த ஞானி அவர்கள் காட்டிய நிலைகள் கொண்டு நாம் ஞானத்தின் வழித்தொடர் பெற்றுவிட்டோம் என்றால், அதாவது அந்த ஞானத்தின் வழிகள் பெற்ற ஞானிகளை என் நிலை கொண்ட சஞ்சலங்களோ எதிர்படும் தீமைகளோ அல்லது நன்மையோ தீமையோ, இது இரண்டு நிலைகளுக்கும் அந்த ஞானியின் உணர்வுகள் எதிலுமே ஒட்டாதபடி அவருடைய வளர்ச்சி, அவருடைய ஞானம் சீராக வளர்ந்து கொண்டே இருக்கும். ஆக நன்மை என்றோ தீமை என்றோ நாம் மாறுபட்ட நிலையில் நாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அத்தகைய வளர்ச்சிக்கு நாம் ஞானத்தின் பாதை நம்மை அழைத்துச் செல்லும் என்று தெளிவாக்குகின்றார் ஈஸ்வரப்பட்டு. இன்னொரு காட்சி காட்டுகின்றார். ஒரு நிலத்திலிருந்து ஒரு ஆத்ம லிங்கம் அப்படியே வளர்ந்து கொண்டே வருகின்றது. அந்த லிங்கமே ஒரு பெரிய மரமாக சப்த ரிஷியாக காட்சியளித்து, அந்த ரிஷி என்ன செய்கின்றார்? ஒரு மேடான நிலையில் அவர் நிற்கின்றார். அவர் கையிலே ஒரு ஒளியான லிங்கம் இருக்கின்றது. அந்த லிங்கத்தை காட்டுகின்றார். அந்த காட்டப்படும் பொழுது ஒளிகள் அதிலிருந்து பாய்கின்றது. ஆக மேடான இடத்திலே அவர் இருந்தாலும் கீழே பலர் நின்று அவரால் அந்த ஒளி அது பாயப்படும் இடத்திலே ஈர்க்கப்படும் பொழுது அந்த லிங்கத்தை தனக்கு அவர் தரப்போகிறார் என்று பலர் கையேந்தி நிற்கின்றார்கள். ஆனால் அவர் யாருக்கும் கொடுக்கவில்லை. அந்த லிங்கத்தை மேலும் கீழும் ஆட்டி ஆட்டி அந்த ஒளியை பாய்ச்சிக் கொண்டேதான் இருக்கின்றார். யாருக்கும் தனித்து அதை கொடுக்கவில்லை. ஆனால் அவர் உருட்டிய அந்த லிங்கம், அந்த பாயப்பட்ட ஒளி அலைகள், அந்த ஒளியை தன் ஒளியை அங்கே பாய்ச்சப்படும் பொழுது அந்த ஒளி பட்ட உயிரான்மாக்கள் அது ஈர்க்கப்படும் பொழுது அந்த ஆன்மாக்கள் அனைத்தும் அவரிடமே அந்த சப்த ரிஷியுடனே சென்று ஐக்கியப்படுகின்றன. இப்படி அந்த ஒளிகள் பாய்ந்து அந்த ஆன்மாக்கள் ஈர்க்கப்பட்டு அவரோடு சேர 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 அந்த லிங்கம் சிறுக சிறுக அது பெரிய ஒளியாக, பேரொளியாக, முன்னை காட்டிலும் அதிக ஒளியாக பரப்பிக்கொண்டே உள்ளது. ஆனாலும் கையேந்தி நிற்பவர்கள் பலர் அந்த லிங்கம் எப்பொழுது நமக்கு கொடுப்பார், அந்த லிங்கத்தை கொடுப்பதற்காகத்தான் அவர் இருக்கின்றார் என்று கையேந்தி நின்று கொண்டே இருக்கின்றார்கள். அந்த சப்த ரிஷியும் அந்த லிங்கத்தை ஆட்டி சிரித்து கொண்டே வளர்த்து கொண்டே வளர்ந்து கொண்டே தான் இருக்கின்றார். இதுதான் காட்சி. இதனுடைய விளக்கம் என்ன? ஆண்டவன் அருள் என்பது ஆண்டவனாய் நமக்கு வந்து அளிப்பதில்லை. ஏனென்றால் ஏற்கனவே சொல்லி இருக்கின்றார் ஈஸ்வரப்பட்டு, தனித்து ஒரு ஆண்டவன் என்று எங்கும் இல்லை அப்பா. 1 2 3 4 5 என்று இப்படி பல கலவைகளாகித்தான் இயற்கையுடைய செயல்களை ஆண்டவனுடைய சக்தியை செயல் கொள்கின்றது. அது யாரோ வந்து நமக்கு அளிப்பதல்ல. ஆண்டவன் ஒளி வடிவில் எல்லாமில் எல்லாமாய் ஒன்று போல்தான் ஒளி வீசுகின்றான். அந்த ஒளி அருளை நாம் பெற்று அவ்வொளியுடன் ஒன்றும் ஒளியாகத்தான் நாம் செயல் இருக்க வேண்டுமே அன்றி ஆண்டவனே வந்து நமக்கு அளிப்பான், அவன் அளிக்கட்டும் என்று நாம் ஏங்கிக் கொண்டிருந்தால் அதுவரை நாம் காத்து கொண்டேதான் இருக்க வேண்டும். எவ்வளவு காலமானாலும் சரி, அந்த ஒளியை ஆண்டவனே வந்து நமக்கு அருளப் போவதில்லை. இதோட உட்பொருள் என்ன என்றால், நமக்கு முன் உணவை படைத்தால் அந்த உணவை எடுத்து நாம் தான் சாப்பிட வேண்டுமே தவிர அந்த உணவையும் எடுத்து ஆண்டவனே நமக்கு ஊட்டுவான், அவனே நம் பசியை போக்குவான் என்றால் அதனுடைய உள்பொருளே வேறு. ஆக அப்படிப்பட்ட நிலை எங்கும் எதுவும் இல்லை. நமக்கு முன் போடப்பட்டிருக்கும் உணவை நாம் தான் எடுத்து நம் சக்தியை சேர்த்து கொள்ள வேண்டும். ஆக அதுபோன்று இங்கே எல்லாமே எல்லாமே கலந்திருக்கும் அந்த பேரருள் பேரொளியை நாம் தான் அதை நுகர பழக வேண்டும். ஆக அவன் அளித்த ஒளிதானது. அதை நாம் நுகர்ந்து அவன் தந்த ஒளியை அவனவே அவனுடையதாகவே ஆக்கப்பட்டு அவனுடன் ஐக்கியப்படுவதுதான் ஞான ஒளி பெறும் ஆண்டவனின் அருள் சக்தி. ஒரு தாய் தந்தை தன் குழந்தையை எப்படி காக்கின்றார்களோ, எப்படி வளர்க்கின்றார்களோ, அதுபோன்றுதான் ஆண்டவனுடைய சக்தியிலே உரிக்கப்பட்ட நாம் தாய் தந்தையருடைய அரவணைப்பில் நாம் வளர்ச்சி பெறுவது போன்று அந்த ஆண்டவனுடைய அரவணைப்பிலேயே அவனருளை நமதாக நமக்குள் வளர்த்து அதையே அவனுக்கு படைத்து அவனுடன் அவனாக அவனுடன் ஒளிந்து அவன் எப்படி ஒளியாக இருக்கின்றானோ அந்த ஒளியாக கலக்கப்பெறும் நிலையாக அந்த ஒளியை கொண்டு நாமும் பலருக்கு பல ஒளியை பரப்ப முடியும். எப்படி அந்த முதலில் சொன்ன சப்த ரிஷி பலருக்கும் ஒளியை பரப்புகின்றாரோ அதுபோன்று நாம் பெற்ற சக்தியை எல்லோருக்கும் பாய்ச்சி அந்த அவன் தந்த ஒளியை அவனதாக்கி அவனுடன் நாம் ஐக்கியப்படும் நிலையானது. இது நிலையை புரிந்து ஆண்டவன் அருளை வேண்டி அவன் அருள்வான் என்று ஏங்கிக் கொண்டு நிற்காமல் அந்த ஆண்டவனுடன் ஐக்கியப்படும் நிலையை நாம் வழிப்படுத்தி அதன் வழி செல்ல அவனுடன் ஐக்கியமாக அவன் வேறல்ல நாம் வேறல்ல என்ற நிலையை அடைய நாமே முன்னேற்பாடாக முன்னின்று நம்முடைய சக்திகளை செயல்படுத்தி அவனோடு ஒன்றி விடுங்கள் என்று ஈஸ்வரப்பட்ட இந்த உபதேசத்திலே தெளிவாக்குகின்றார்.